அப்பா முருகா, நான் கேட்டது இன்னும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று கலங்கி நிற்கின்றாயா? என்னுடைய வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஆதங்கத்தோடு இருக்கின்றாயா? உன்னுடைய ஆசைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாயா? இதோ இந்த ஏக்கத்தையும் ஆதங்கத்தையும் உன்னுடைய வேண்டுதலையும் இப்பொழுது நான் பூர்த்தி செய்ய போகின்றேன். கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவையும் உன்னுடைய துயரத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியையும் இப்பொழுது வைக்க வந்து விட்டேன். வாழ்க்கையில் பலர் பலவிதமான கஷ்டங்களை அனுதினமும் அன்றாடமும் சந்தித்த பொழுதிலும் அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் நான் அவர்களுக்குள் இருந்து அவர்கள் காட்டும் பக்தியின் மூலமாக நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். என் மீது நீ காட்டும் பக்தியின் அளவும் அன்பும் அதிகமாக இருப்பதால் உன்னை என் முழு பக்தனாக, தீவிரமான பக்தனாக நான் ஏற்றுக்கொண்டு வழி நடத்தி செல்வதால் உன் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீரப்போகின்றது. உன் மனதின் வலிகள் வேதனைகள் எனக்கு புரியாமல் இல்லை. அத்தனை வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் மருந்தாக நான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடத்தப் போகின்ற நன்மைகள் உனக்கு சொர்க்கமான வாழ்க்கையை நிச்சயம் காண்பிக்கும். நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பது போல உன்னுடைய நிலைமை இப்பொழுது இருப்பதை நான் அறிவேன். கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லையே, நடக்க வேண்டியது நடக்கவில்லையே முருகா, எதனால் இத்தனை பக்தியை நான் செலுத்தியும் எனக்கான விஷயத்தை நீ செய்து கொடுக்காமல் இருக்கின்றாய் என்று மனதிற்குள் நீ கேட்கின்றாய் அல்லவா? இப்பொழுது அந்த வேதனைக்கு முடிவு வரப்போகின்றது. உனக்குள் இருந்து புறப்படுகின்ற அத்தனை சாமர்த்தியமும் உன்னுடைய வாழ்க்கையை நீ புத்திசாலித்தனமாக கொண்டு செல்வதற்கு வழிவகுக்கும். சிலரால் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களையெல்லாம் சுலபமாக உன்னுடைய மனம் கண்டுபிடித்து விடுகின்றது. சிலரால் சிந்தித்து பார்க்க முடியாத நன்மைகளையெல்லாம் உன்னுடைய மனம் சுலபமாக சிந்தித்து பார்த்து விடுகின்றது. உன்னுடைய எண்ணமும் செயலும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். இத்தனை காலம் நீ பாடுபட்டும் எந்த பலனும் இல்லையே என்று நினைத்திருந்த விஷயத்தில் எல்லாம் இப்பொழுது அதற்கான முழு பலனை நீ அறுவடை செய்ய போகின்றாய். எத்தனை முயற்சியை விதையாக ஊன்றினாலும் வளர்ச்சி காண முடிவது இல்லையே என்று கஷ்டப்படாதே. இந்த முருகனுடைய பக்தி நீராக விதை மீது பட்டு உன்னுடைய வாழ்க்கை விருட்சமாக வளர தொடங்கி விட்டது.
இனிமேல் யாராலும் உன்னை சுலபத்தில் அசைத்து பார்த்துவிட முடியாது. புயலென பிரச்சனைகள் வந்தாலும் தூசியென தட்டிவிட்டு செல்வாய். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் படிப்படியாக மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடையும். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உனக்கான வெற்றி கிடைக்கவில்லை என்ற நிலைமை இனி கிடையாது. உன்னுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றியாக மாறக்கூடிய மாயம் இப்பொழுது ஏற்படும். இந்த திருச்செந்தூர் முருகனுடைய துணையால் பல திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தென்பட்டு பலவிதமான நன்மையை பெற்றே தீரும். எல்லா நேரத்தையும் நல்ல நேரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றி அமைத்து விட்டேன். கைகூடாமல் இருந்த காலம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கின்றது. வெற்றி மாலையை உன் வாழ்வானது சூடும். உன் கர்மாக்கள் அத்தனையும் தீர்ந்தது. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சந்திக்கும். எவ்வளவுதான் ஒரு சில விஷயங்களை பிரித்தெடுக்க முடிந்தாலும் அதை தனியாக பிரிக்க முடிவது இல்லை. கடலை எவ்வளவுதான் சுத்தப்படுத்த பார்த்தாலும் கடலிலிருந்து உப்பை பிரித்தெடுக்க முடிகின்றதா? அப்படிதான் பிறருடைய இயல்பும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. நீ சிலருடைய இயல்பை மாற்ற முயற்சிக்கின்றாய். அவர்களில் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றாய். மாற்றம் நிச்சயம் வரும். விரைந்து நான் தருவேன். நல்லது நடக்கும்.